L S G டீமில் இருக்க MAYANK யாதவ் வந்து போன வருஷம் தான் விளையாட ஆரம்பித்தார். அவர் இந்த வருஷம் ஒரு ரிட்டர்ன் பண்ணாங்க பெரிய அமௌண்ட்டுக்கு. பட் அவரால் இந்த வருஷம் ஒரு நைன் கேம்ஸ் விளையாடவே முடியலை, ஏன்னா இன்ஜுரி காரணமாக. இப்போ லாஸ்ட் டூ கேம் மட்டும் தான் விளாண்டாரு. அந்த டூ கேம்லேயுமே ஃபஸ்ட்டு மும்பை கிட்ட விளாடும்போது உங்களுக்கு ஃபார்ட்டி ஃபார் டூ, நேற்றைய மேட்ச்சில் வந்து சிக்ஸ்டி ஃபார் ஜீரோ அப்படிங்கும்போது அவருடைய அவரை நம்பி தான் அந்த டீம் மேக்ஸிமம் ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்கை நம்பி இருக்குது. அப்படிங்கும்போது அவர் பெர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான். இப்போ இன்னும் மூணு மேட்சஸ் இருக்குது. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் தான் அவங்க டீம் வந்து செவன்த் பிளேஸில் இருக்காங்க. இப்போ அவங்க பிளே போவாங்களா இல்லையாங்கிறத அவர் பெர்ஃபார்மன்ஸை வச்சு தான் இருக்குது. ஏன்னா இப்போ சர்துல் தாக்கூரை நீக்கிட்டு அவரை உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. சர்துல் தாக்கூர் நல்லா தான் பவுலிங் பண்ணிட்டு இருந்தார். MAYANK யாதவ் கிட்ட நல்லா வேகம் இருக்குது, ஆனால் அந்த அளவுக்கு அக்யூரசி இருக்கா இல்லை வேரியேஷன்ஸ் இருக்கான்னா இல்லை, கொஞ்சம் வேரியேஷன்ஸ் கொண்டு வந்திருக்காரு. பட் அது வந்து அது பத்தாது. MAYANK யாதவ்கிட்ட போன மேட்ச் ஃபுல்லாக இதுக்கு முன்னாடி போட்ட ஸ்பீடோட கம்மி பண்ணியிருக்காரு. பட் லென்த்து அதே லென்த் தான் போடுறாரு. அந்த லென்த்தை வந்து செமையாக அடிக்கிறாங்க. அப்படி பார்க்கும் பொழுது அவர் இன்னும் பவுலிங் இன்னமும் டெவலப்மெண்ட் கொண்டு வரணும். டெவலப்மெண்ட் கொண்டு வந்தால் மட்டும்தான் மயங்க் MAYANK யாதவ் வந்து எல்எஸ்ஜிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். இல்லைன்னா அவரோட வேகம் வந்து மற்ற டீம் தான் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே தவிர எல்எஸ்ஜிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காது. Thank you.